ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரேவதி சிஸ்டருக்கும் அப்புறம் கோகிலா சிஸ்டருடைய தம்பி, அவங்க நேம் வந்து சொல்லலை, அவங்க ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி வந்து பிறந்த நாள். இன்றைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் வெண்ணிலா சிஸ்டர், அவங்களுடைய ஹஸ்பண்ட் மயில்சாமி, இவங்க ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி வந்து இருபத்தி ஓராவது திருமண நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற நீங்கள் எல்லாருமே எப்பொழுதுமே உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, ஒரு evening to night routine vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் வீக் எடுத்தது.
வந்துட்டு டியூஷன் போகாம இங்க அக்கா ஸ்கூலுக்கு வரணும்னு வந்த சொல்லு, ஏன் வந்தேன்னு சொல்லு.
ம் ம், தெரியலையே தெரியலையே.
சரி, உனக்கு ஏன் டயர்டா இருக்கு அதை சொல்லு பாக்கும்.
காலைல ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா எழுதினேன்.
ஆ சரி.
அதுக்கப்புறம்
ஆ
பிடி பீரியட் போகலான்னு நான் எல்லாரும் கிளம்புனாங்க.
சரி.
ஆனால் எங்களோட மேம் வந்து உட்கார வச்சுட்டாங்க.
ஆ ஏன் உட்கார வச்சுட்டாங்க?
தெரியல.
ஏன் உனக்கு இப்போ காஃப் வந்தது? நேற்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டதா வேலை கொடுக்குதா?
ஐஸ்
வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணணும்?
ஆ என்ன பண்ணுங்க?
மருந்து குடிக்கணும்.
அதெல்லாம் இல்லை, ரோப்ளாக்ஸ் விளாடணும்.
ரோப்ளாக்ஸ் சொல்லணுமா?
ஆமாம் ம் அதான்.
No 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 no. என்ன சாப்பிட்ற காமி? Wow super. இந்த பையன் உன்னையே பார்க்குறான்.
அந்த பைக் நேமே சொல்லட்டுமா?
ம்
அந்த பைக் நேம் தெரியாது, சொல்லட்டுமா?
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்?
அக்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்.
அக்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நீ டியூஷனுக்கு கொஞ்சம் லேட்டாக போகலான்னு அம்மாவை வந்து ஐஸ் வச்சு இங்கே கூட்டிட்டு வந்துட்ட. ஆமா தானே?
இல்லை, டியூஷன் லீவ் போடலான்னு பார்த்தேன்.
ஆமா தானே? என்ன பண்ண?
டியூஷன்.
டியூஷனே லீவ் போலான்னு பார்த்தியா?
ஆமாம், அது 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 எனக்கு தான் ஞாபகம் வச்சுக்கலாம்.
ம்
லீவ் போடுவீங்களா?
ம் சளி போச்சுன்னா லீவ் போட்டுடணுமா?
ம்
நீ ஏன் இப்போ எல்லாம் வந்து படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டேங்கிற? ஏன் அப்படி பண்ற சொல்ல?
மூணு சொல்லுது, மூணு சொல்லுது.
ஆ மூளை சொல்லுதா?
ஆமாம்,
இந்த மூளை என்ன சொல்லுது? இந்த மூளை என்ன சொல்லுது?
மூணு டியூஷன் போகலான்னு சொல்லுது.
டியூஷன் போகக்கூடாதுன்னு சொல்லுதா மூளை?
ஆமாம்,
சரியான ஆளு நீனு, போய் தான் ஆகணும்.
அதுதான் முடியாது முடியாது.
இப்ப நீ ஒரே ஒரு நாளுன்னு அங்க போகாம அக்கா அழைச்சிட்டு போலான்னு சொன்ன, உனக்காக வந்தேன். இப்ப என்ன சொல்ற? ஒரே ஒரு நாள் லீவ் போடுன்னு சொல்ற நீ. ஆனா ரொம்ப பேட் பாயா வர நீனு. நீ ரொம்ப ரொம்ப பேட் பாய். ஐயோ தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. அழகமே இல்லை.
எனக்கு அது இல்லை.
எப்போதுமே ஸ்கூல் விட்டதுமே வெற்றிக்குட்டியை டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாதனா பிக்கப் பண்ணிவிட்டு அவ்வளோ டியூஷனில் விட்டுட்டு வருவேன். இன்றைக்கி வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நேராக நானும் அக்கா கூட தான் டியூஷன் போவேன்னு சொல்லிட்டு அக்கா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். எப்படி அது இதையும் பேசி, ஆனால் அங்கே வந்துட்டு டியூஷன் லீவ் போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் வேலைக்கு ஆகலை. நான் வந்து பசங்களை வந்து டியூஷனில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணியிருந்து ஒரேடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏசி க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஆள் வர சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்த உடனே வந்து ரூமு தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கட்டிலெல்லாம் நகர்த்தி வச்சுட்டு, ரொம்ப வெயிட்டாக இருந்தது, நகர்த்தவே முடியல. நான் சரி சாதனா வந்தால் மீதி நவுத்தி வச்சுக்கலான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் நவுத்தி வச்சுட்டு அந்த ஜன்னல், அதுக்கப்புறம் அந்த ஏசி மேலே அந்த அங்கங்கே லைட்டாக இருந்த ஒட்டடை எல்லாமே வந்து தட்டி விட்டுட்டு இருந்தேன். இங்கே கட்டில் கிடக்கிறதுனால கட்டில் கீழே அப்புறம் ஏசியில் வந்து அப்பப்போ அங்கே மேலே ஒட்டடை அடித்தோம்னா ஃபுல்லாக டஸ்ட் எல்லாமே எங்கள் கட்டிலில் பெட்டில் படுங்கிறனாலே ரொம்ப அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணாமலே தான் இருக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை கட்டிலெல்லாம் நவுத்திட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதோடு சரி. இன்றைக்கி ஏசி க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வராங்கங்கிறதுனால சரி இன்றைக்கி இந்த ரூமுக்கும் லைட்டாக அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிடலான்ட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு த்ரீ மந்த் ஆகிடுச்சிங்க ஏசி யூஸ் பண்ணியே. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு அரை மணி நேரம் கிட்ட மட்டும் சும்மா கொஞ்ச நேரம் ஓட விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறது. ஏன்னா யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் ஏதாவது ப்ராப்ளம் கொடுத்துருமோன்னு ஒரு பயம். அதனால் அப்பப்போ லைட்டாக வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஓட விட்டுட்டு ஆஃப் பண்ணுறதோட சரி. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஏசி உள்ள டஸ்ட்டு ஃபுல்லாகவே ஃபில்டர்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேஸ் ஃபில் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிறோம். அதுக்கு தான் ஆள் வர சொல்லியிருந்தோம். மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சாதனாப்பாவே அந்த நான் அந்த ரூம் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி அவங்க அந்த ஏசி அந்த அதெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள என்னென்ன க்ளீன் பண்ணணுமோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் இந்த ஸ்க்ரீனை பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. கலர் நல்லா இருக்குது, எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது ஷாப்ஸியில் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டு டோருக்கு வர மாதிரி ஒன்று வந்து எயிட்டி எயிட்டி எயிட் ருபீஸ் வந்து இது வருது. உண்மையிலேயே வந்து நல்லா தாங்க இருக்குது. என்ன ஒன்று இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது அந்த நூலெல்லாம் கையில் அங்கங்கே வந்து மாட்டுது. இப்போ நான் வளையலில் தலையில் போட்டிருக்கிற கிளிப்பில், இப்போ ஜாமிக்கு ஒர்க் சாரீஸ்லாம் கட்டியிருந்தோம்னா அதில் மாட்டுது. மாட்டி மாட்டி அந்த நூலெல்லாம் பிச்சுக்கிட்டே வருது. அது ஒன்று தானே இந்த மைனஸ் பாயிண்ட் தவிர மற்றபடி குவாலிட்டியில் எல்லாமே நல்லாயிருக்கு. அது மாட்டி விட்டுருக்கும் போது பார்க்கவும் ரொம்ப அழகாக வந்து இருக்குது. அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டிலுக்கு அடிப்பக்கம் மட்டும் தான் வந்து க்ளீன் பண்ண முடியல. மற்றபடி சைட்லெல்லாம் ஃபுல்லாக வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு ஃபுல்லாக பெருக்கி தள்ளி விட்டுட்டு ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு இன்னும் வந்து அவங்க க்ளீன் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா தான் மாமா மாப் மட்டும் வந்து போட்டு விடணும். வெட்டுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா டியூஷன்லேருந்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ஃபோன் எடுத்து கேம் தாங்க விளையாண்டுட்டு இருப்பான்.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி பட்டுக்குட்டி என்ன பண்ணுது? உனக்கு கிள்ளிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு வெட்டுக்குட்டி. ம் என்ன கேம் விளாட்ற? மியூட்டில் வைங்க, மியூட்டில் வைங்க, சவுண்டு கம்மி பண்ணுங்க. ம் அதான் நல்லாயிருக்கு. இல்லைன்னா அம்மாவுக்கு காப்பிரைட் வந்துடும், அது ஏதாவது சவுண்டு வந்துச்சுன்னா. ஓகே, அப்புறம் காசு வராது.
காப்பரேட் வரட்டுமே,
அப்புறம் உனக்கு நீ எது கேட்டாலும் என்னால் வாங்கியே தர முடியாது.
பரவாயில்ல பரவாயில்ல இருக்குதா?
பரவாயில்லையா? பரவாயில்லையா உனக்கு?
ஆ.
அப்போ நான் அக்காக்கே எதாக இருந்தாலும் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன்ப்பா. ஓகே, ஓகேவா? ஆ கிச்சி சாணம் பண்ணுவேன். செல்லம் அழகாக இருக்குது.
எனக்கு
பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. கட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஒரு முக்கால்வாசி மட்டும்தான் வந்து நகர்த்தி வச்சு முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் நகர்த்தணும். அதை வந்து சாதனா வந்ததுக்கப்புறமா பண்ணிக்கலான்ட்டு வந்துட்டேன். ஏன்னா செம வெயிட்டுங்கிறனால இதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து நகர்த்தினேன். க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க. இந்த இடம் கம்ப்ளீட்டாகவே அவங்க வந்து ஏசி உள்ளே ஃபுல்லாகவே வந்து அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வெளி பக்கமும் இருக்கிறது அவங்களே வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கேஸ் ஃபில் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க.
மேட் என்ன இருந்துச்சுன்னா தரேன்.
ஏன் இந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டீங்க?
எடுக்கல.
அது லேட் ஆகும் டாடி, லோ ஆகுது.
இந்த ஓஸ் மடங்கிட்டு கிடக்கு பாரு.
ஓ, லைட் இந்த லைட் மட்டும் தான் இருக்குங்களா?
லைட்டு இப்போ எரிஞ்சது எடுக்கலையே.
லைட் எரிஞ்சிட்டு இந்த இது போட்டது போயிடுச்சு என்னன்னு தெரியல. அங்கே யாராவது ஆள் வர போகிறாங்க.
ஆ, பார்த்துருக்கேன்.
செவுத்துல போய் அழுக்கு படுமா அங்கே?
இல்லை இல்லை, அழுக்கலாம் படாது.
டஸ்ட்டு வருது இல்லை ஏங்க?
இல்லைண்ணா, நீங்க போனீங்களே அப்ப நீங்க திட்டுவீங்க தான்.
ம்
இதுல ஒண்ணு எடுத்து பண்ணேன்.
நான் திட்டுவேன்னு என்ன பண்ணேன்?
இதுல ஒண்ணு எடுத்து பண்ண.
நீ அதை எடுத்த, நான் தான் எடுக்கக்கூடாது சொன்னேன். கையில் அந்த இது பிசு பிசுப்பாக கையில் ஒட்டுன்னு தானே சொல்லிட்டு போனேன்.
இது இது பண்ணட்டுமா?
அது பண்ணு பண்ணு பண்ணு.
இருங்க, நான் எப்படி கிழிச்சேன்னு சொல்றேன்.
ஆ செய்யுங்க.
இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பண்ணேன்.
ஆ வா, அந்த இதெல்லாம் ஒட்டும் பாரு. அந்த தண்ணி மாரி கீழே விழுந்ததுன்னா அப்புறம் க்ளீன் பண்ணுறது கஷ்டம் அது.
எனக்கு எப்படி எடுக்குது இது?
ஆ எடு, அப்படியே எடு. ஆ எடு.
அப்படியேவா?
ஆ அப்படிதான் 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 அப்படிதான். வாவ், மேலே வந்து கீழே அடியில் பிடிச்சிக்கோ. ஆ இரு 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 வரேன். இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி பிடிச்சிக்கோ அடியில். இப்போ தலையில் வந்து இப்படி தேய். அம்மா தேய்ப்பேன்ல. ஏ இரு இருடா. ஆ இப்போ தேய், இரு வரேன். ஆ இப்போ தேய். இப்படி தேய்ச்சிட்டோம்னா அது ஈஸியாக எடுக்க வரும். நல்லா தேய். தேய்ச்சாச்சா? கீழே அடு இறுக்கமாக பிடிச்சிக்கணும். இப்போ தேய். ம் இப்போ தேய் நல்லா. இப்போ வந்து கை கீழே இப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டே அதுலேருந்து ஒன்று ஒன்றா அந்த நரம்பு எடுத்துரு. ஏய் இப்படி பிடிச்சிக்கிடா, கொத்தா பிடிச்சிக்கிடா. ஆ இப்போ எடு, ஒன்று ஒன்றா எடு.
எப்படி
ஆ அப்படி தான், அவ்வளோதான். எங்கெங்கெல்லாம் தெரியுதோ எல்லாத்துலேயும் எடுக்கணும். ஓகே, அவ்வளோதான். என் செல்லக்குட்டிக்கு தெரிஞ்சிச்சு. எட்டக்கு போ, நீ வீடியோவில் தெரியவே இல்லையே. ஆ
எனக்கு அப்படி வரலம்மா, இப்படி வச்சுக்கிட்டு.
ம் ஒன்று ஒன்றா எட்டக்கு போ.
ஆமா,
அப்போ தான் நீ பண்ணுறதெல்லாம் வந்து ஐ வெற்றி பண்ணுறானே குட் பை சொல்லுவாங்க.
ஒன்று ஒன்று ஒன்றா எடுத்துட்டு பண்ணோம்.
அதான் ஈஸியாக இருக்கா? சரி, உனக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அதே செய். Super super. அதில் எடு எடுக்கலையேண்ணா?
அம்மா எனக்கு இதை ஒன்று ஒன்றா தாங்க,
தேவர்
ஒன்று ஒன்று தாங்க. நான்
வாழைப்பூ வந்து கீழ்வின்ட்டு ஆண்டி கொடுத்தாங்க. வாழை மரம் கட்டியிருந்தாங்க இல்லைங்களா, அதில் இருந்த வாழைப்பூ தான். நாளைக்கு வந்து வாழைப்பூ கூட்டு தான் வந்து வைக்க போகிறேன். சரி சும்மா ஃப்ரீயாக தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே வேலை நடந்துகிட்ருக்குதுங்கிறனால நானும் வெற்றி குட்டி ரெண்டு பேருமா சேர்ந்து தான் அந்த வாழைப்பூவில் உள்ளே இருக்கிற நரம்பை எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த வாழைப்பூ, இந்த கீரை உருகிறது, இது எல்லாமே நான் முதல் நாளே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டா தான் எனக்கு காலையில் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையில் இந்த வேலை வந்து செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டம். செய்யணுன்னு கொஞ்சம் நேரத்தோடு எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கிறதுக்காக நான் முதல் நாள் இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சு வச்சுப்பேன்.
ஓ,
நீங்க வாங்க, கலர் அடிக்கிற பாருங்க.
என்ன கலர் அடிக்கிற நீனு? என்ன கலர் பண்றீங்க?
நீங்க வந்தாதான் தெரியும்.
அம்மாவுக்கு டயர்டா இருக்குடி.
ஆ அதெல்லாம் முடியாது, வாங்க.
வரணுமா? வந்தே ஆகணுமா அம்மா?
ஆமா ஆமா
ஆ வந்தே ஆகணுமா? வந்தே ஆகணுமா?
ஆமா.
ஆமா. வர இருங்க. அப்படி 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 சப்படி.
ஐயோ,
என்ன கலர் பண்றீங்க? ஏய், நீங்களே வரைஞ்சிங்களாடி இது? என்ன வரைஞ்சிருக்கீங்க?
பீஸா சாப்பிடு.
ஆ, பீஸாவா?
பீஸா
பீஸாவா? பீஸா ஷாப்பா? பீஸா ஷாப்பாடி? இரு, க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். என் செல்லு எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கு. ஏய், அது பிளாக் கலரில் ஸ்கெட்சால் எழுதிட்டு, இல்லைன்னா இது ஆரஞ்சில் வந்து ஃபஸ்ட்டு கலர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கெட்சால் எழுதுனா தானே நிற்கும். இப்போ நீ பென்சிலால் எழுதுனது எல்லாமே அலையுது. பீஸா ஷாப்புக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா உனக்கு? சொல்லுங்க.
P I Z Z A S H O P.
ah, Very good. ஏய், ஸ்பெல்லிங்லாம் என் செல்லம் சொல்லுதே. நீ என்ன சாது செல்லம் பண்ணுறீங்க?
நேஸ்கோ.
நேசிக்கோவா?
நேசுக்கோ.
நேசிக்கோவா? கம்மி பேய் மாரி இருக்குடி.
பேய் இல்லை, நீங்க எல்லாரும் வந்து வந்து இப்படி சொல்றீங்க. சரியா கூட பார்க்கலாம்.
இங்க பாரு, இரு, நீயே பாரு. ஐயோ, மேலேருந்து பார்க்கும்போது எனக்கு பேய் மாரி தான் இருக்குது. இது இங்கே பாரு, நீயே பாரு.
இங்க பாருங்க கிட்டக்க டீமன்ஸ்.
இருங்க இருங்க
இருடாமா.
இது அழகா இருக்கு பேய்.
அம்மா இங்க பாருங்க,
ஏ ஆனா சூப்பராக வரைஞ்சிருக்க செல்லம். அது எதுக்கு வேஸ்ட்டாக டிவி வேற ஓடுது?
பார்த்துட்டு இருக்கேன்,
பாக்குறேன்.
ஆ, அது
ஆமா,
பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன ஓடுது அதில்?
சாமி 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 சாமி.
ஆ
All of us are dead.
சரி வெற்றி, ட்ரௌசர் முன்னாடி போட்டிருந்தியா, அதுக்கு என்ன ஆச்சு? இப்போ பிளாக் கலரில் ஒன்று போட்டிருந்தியே லைனில். எங்கே அது?
டா டா.
எங்கே? எங்கடா? எங்கடா அது? ஏன் இப்போ வந்து மாற்றின? ஒரு நாளைக்கு நீ எத்தனை ட்ரெஸ் தான் நீ மாற்றுவ நீனே?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சா?
ஆமா, நீ தான் சொல்லணும்.
யார் துவைக்கிறது எல்லாம்?
இங்கட பக்கத்துலயா
ஆ
அதான் மிஷின் இருக்கே.
மிஷின் இருக்கு மேல தான் போடணும்.
எதுக்கு சும்மா சும்மா மாற்றிக்கிட்டே இருக்க ட்ரெஸ்ஸை நீனு? ஆனால் நீ மே கீழே போட்டுக்கிற, மேலே எதுவுமே போட மாட்டேங்கிற. அம்மா வீடியோ எடுக்கும் போதெல்லாம் ட்ரெஸ் இல்லாமலே இருக்கிற நீனு. இப்போ எல்லாரும் உன்னை வந்து பேட் பாய் சொல்ல போகிறாங்க. நீங்கள் வந்து வெற்றி குட்டிக்கு ட்ரெஸ் போட்டு வீடியோ எடுங்கன்னு சொல்ல போகிறாங்க பாரு அம்மாவை.
அம்மா இங்க பாருங்க, நான் மூணு கிரீன் வச்சிருக்கேன்.
நீ எல்லா க்ரீனு பவுச், புது பவுச் கரெக்டாக யூஸ் ஆகுது செல்லக்குட்டிக்கு. Super super. ஆ super D செல்லம். என்னென்ன க்ரீன் அது?
Light, medium, dark.
ah Ah parrot green, dark green, peach colour தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பீச்சா?
ம் சாதனா, படிக்கிற வேலை முடிஞ்சுதா?
ஆ
படிக்கிற வேலை முடிஞ்சுதா?
இல்ல இருக்காங்கம்மா, எக்ஸாம் அனுப்பிச்சிருக்காங்க.
என்னடாம்மா என்ன எக்ஸாம் அனுப்பிச்சிருக்காங்களா? யார் அனுப்பிச்சா?
கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருக்காங்க.
கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருக்காங்க, அதை தான் அப்படி சொல்கிறீங்களா? எழுதிட்டியாம்மா?
நாளைக்கு தானே டியூஷன் இல்லாததுனால அனுப்பியிருக்காங்க.
அம்மா, நான் டியூஷனே இல்லைம்மா.
ஆ தெரியுமே.
பார்த்திங்கன்னா ஏசி க்ளீன் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா ரூமு மட்டும் மாப் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட்டு தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்களும் கொஞ்சம் வெளியில் கடைக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல் நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து சாதனா வந்து வந்ததுலேருந்து கேக் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொக்கோ பவுட்ரு, அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் இல்லாமல் இருந்தது. அவங்க போயிட்டு வரும்போது தான் வாங்கிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா தான் நைட்டு ஒரு ஒம்பது மணி போல் தான் இதை நாங்கள் செஞ்சு முடித்தோம். அது இந்த வீடியோவில் சும்மா லைட்டாக தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மே முக்கால்வாசி சாதனா தான் வந்து செஞ்சேன். சும்மா கூட நான் ஹெல்ப்புக்கு மட்டும்தான் நான் வந்து இருந்தேன். இன்றைக்கி வந்து மைதா மாவு கொக்கோ பவுட்ரு மட்டும் வச்சு தான் இன்றைக்கி வந்து கேக் பண்ணியிருந்தோம். சுகர் தான் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு வந்து மேலே அந்த சாக்லேட் சிரப்பும் சாதனா தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து இந்த ஒரு பத்து ரூபா பாக்கெட் பால் பவுட்ரு, கொக்கோ பவுட்ரு, இந்த பவுட்ரு சுகர், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெனிலா எசன்ஸு இவ்வளோ தான் வந்து சேர்த்துருக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா கொஞ்சம் நல்லா திக்காக வரும். அவ்வளோதான் இது. சாதனாக்கு அந்த கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிற கேக் வந்து அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அடிக்கடி அவளே வந்து ட்ரை பண்ணி செய்வாள். அந்த பார்லேஜி பிஸ்கெட்டு, ஓரியோ பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து அதில் செஞ்சு சாப்பிடுவாள். இதுமாரி மற்றபடி இந்த மைதா மாவு, கோதுமை மாவுலாம் அதுலேயும் ஒவ்வொரு நாள் வந்து ட்ரை பண்ணுவாள். மேக்ஸிமம் அவளே வந்து செஞ்சு சாப்பிடணுன்னு வந்து விருப்பப்படுவாள். அவளுக்கு சின்ன அவளுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பும் நான் வந்து செஞ்சிகிட்ருப்பேன். சாதனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங்லையும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. இது கற்றுக்கணுன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். கேக் செய்யும் போது என்னமோ வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி ஷார்ட்ஸ்லேயாவது போடலாமேன்னு சொல்லிட்டு சும்மா ஸ்டாண்டிங்கில் வச்சு தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி இது நம்ம இந்த வீடியோலேயே வந்து ஆட் பண்ணிடலாமேட்டு கொஞ்சம் வீடியோ சைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். கடைசியாக இது மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாக்லேட் சிரப்பு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா அது மேலே இந்த பல் பள்ளி மிட்டாயின்னு சொல்லுவாங்களே அந்த ஜீரக மிட்டாய், இது தான் வந்து தூவி விட்டுட்டு இருந்தேன். கேக்கோட அந்த மேலே போட்டிருக்க அந்த சாக்லேட்டு சிரப்போட டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. இன்னொன்று லைட்டாக ஹார்டாக இருந்தது, அவ்வளோதானே தவிர ரொம்ப ஹார்டாக இல்லை, சும்மா லைட்டாக ஹார்டாக இருந்தது. மற்றபடி வந்து எல்லாமே நல்லா பண்ணியிருந்தேன்.
பசங்களுக்கு விரும்புகிற ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நான் வீட்டிலேயே வந்து செஞ்சு கொடுத்துருவேங்க. கடையில் ரொம்ப வாங்குறது கிடையாது, எப்போயாவது ரேர் தான். இதெல்லாம் அதிக காசு கொடுத்து நம்ம வெளியில் வாங்குறதோட இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கும் வந்து பணமும் கொஞ்சம் மிச்சமாகிறது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரி வந்து இருக்கும். இன்றைக்கி இந்த விலாகை வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் எங்கள் பசங்களோட எங்களுடைய பொழுது இப்படி தான் வந்து போச்சு. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.